சௌபாக்கியத்துல யாருன்னா பிறந்து, எதுக்கு இந்த கணக்கு நான் எடுக்கிறேன்னா, சௌபாக்கியத்துல யாருன்னா பிறந்திருந்து அவங்க மீன ராசியாகவோ கும்ப ராசியாகவோ இருந்தா அடிக்க போகுது ஜாக்பாட்டு. ஏன்னா வித்தியாசமான கணக்கு நம்ம எடுப்பது, அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் நான் சௌபாக்கியமே இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே ரிலீஸ் உண்டு. ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரிய லெவலில் ஒரு விஷயம் நடக்க போகுது. பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4, மொத்தம் 9 பாதம். இந்த 9 பாதத்தையும் எப்படி வந்துருங்க, எப்படி வாங்க, முக்கியம். இதை வச்சு சொல்லும் போது உங்களுக்கு யோகம், எல்லாரும் யோகத்துக்கும் சொல்ல போறேன், எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏன்னா அதுக்கப்புறம் வராது. கண்டத்தை வச்சு சொன்னா கிளீனா புரியும். எப்படி மேலே வந்துருங்க. விருத்தி யாருமா? விருத்தி, விருத்தி யோகம் யாரு? புதன் யோகி. உங்களுக்கு புதன் எழுதிங்க, யோகி கீழே புதன், அவயோகி கீழே செவ்வாய். யோகி இதோ பாருங்க எப்படி எழுதணும், நான் சொல்றேன் பாருங்க. யோகம்னு எழுதிருக்கீங்களே, யோகம் எழுதிருக்கீங்களே, இது பக்கத்துல ஒரு டேஷ் போட்டுக்கிறீங்களா? உங்க யோகத்துடைய பேர் எழுதிருக்கீங்களா? சும்மா இப்ப திருதின்னு எழுதுறேன், எழுதிட்டுமா? இப்ப என்ன பண்ணுங்க, இது எல்லாருக்கும் தெரியுதா? போர்டு தெரியுதுல்ல? இது பாருங்க, யோகம் போட்டு திருதி, திருதின்ற ஒரு யோகம். இது பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா இப்படி போட்டுங்க, மறுபடியும் ஒரு சின்ன டேஷ், யோகி, இப்படி ஒரு கோடு, அவயோகி, யோகி அவயோகி அப்படின்னு எழுதிங்க. எழுதிட்டீங்களா? இருங்க, எல்லாரும் வந்துட்டோம். 27 நட்சத்திரம் எவ்வளவு முக்கியமோ அதை விட 27 யோகம் தான் முக்கியம். யோகத்தை வச்சுதான் வாழ்ந்தான் முன்னோர்கள். ஆயுஷ்மான் யாருன்னா இருக்கீங்களா? ஆயுஷ்மான், ஆயுஷ்மானாமா எழுதிக்கிங்கம்மா. ஆயுஷ்மான் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு யோகி வந்து கேது, ராகு வந்து அவயோகிமா. நல்லா எழுதிங்க. ஆயுஷ்மான்ல வந்து யோகி வந்து கேது. ஆஞ்சநேயரை தொட்டா இவங்கள ஷார்ட்டா புரியுற மாதிரி சொல்றேன், ஆஞ்சநேயரை தொட்டா பெரிய லெவல்ல வெற்றி, ராகுவை தொட்டா பெரிய லெவல்ல வீழ்ச்சி, ராகுவை தொட்டா பெரிய வீழ்ச்சி. இப்ப இதை தான் நம்ம கணக்கு எடுத்துட்டு வர போறோம். இந்த கணக்கு தான் நம்ம எடுத்துட்டு வர போறோம். இவர் ஒருத்தர் மட்டும் தானே. யோகா மட்டும் நோட் பண்ணிக்கங்க, யோகம் மட்டும் நோட் பண்ணிக்கங்க.
என்ன
அவருக்கு புரியல அப்படி.
யோகம்? சூலம்.
யோகா
சூலம்.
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 காரணம்
கர்ணம்லாம் தேவையில்ல, யோகம் மட்டும் எழுதிக்கங்க. அம்மா விஷ்கம்பம் யாருன்னா இருக்கீங்களா? விஷ்கம்பமா? விஷ்கம்பமா? பூசம் யோகி. அந்த யோகின்றத்துல பாருங்க, யோகின்றத்துல சனின்னு எழுதுங்க. யோகின்றத்துல சனின்னு எழுதுங்க. அவயோகின்றத்துல சந்திரன் எழுதுங்க. எழுதிட்டீங்களா? விஷ்கம்பம் யாருன்னா இருந்தா யோகி சனி, அவயோகி சந்திரன். இதை மட்டும் எழுதிக்கங்க. விஷ்கம்பம் இருந்தா. பிரித்தி யாருன்னா இருக்கீங்களா? பிரித்தியாமா இப்படியா இருக்கு யோகம்? இப்படியா இருக்கு? பிரித்தினா இருக்கு? ஓகேம்மா வைங்க, நீங்க எழுதிங்க. புதன் யோகி, செவ்வாய் அவயோகி. யோகிக்கு கீழே புதன் எழுதுங்க, அவயோகி கீழே செவ்வாய் எழுதுங்கம்மா. ஆயுஷ்மான். ஆயுஷ்மான் யாருன்னா இருந்தா எழுதுங்க. கேது யோகி, ராகு அவயோகி எழுதிக்கங்க. சௌபாக்கியம் யாருன்னா இருக்கீங்களா? சௌபாக்கியம், சௌபாக்கியம் எழுதிக்கங்க. சுக்கிரன் யோகி, குரு அவயோகி. சுக்கிரன் வந்து யோகி, சுக்கிரன் வந்து யோகி, குரு வந்து அவயோகி. இப்போ சௌபாக்கியத்துல யாரா பிறந்து, நல்லா கேட்டுங்க, சௌபாக்கியத்துல யாரா பிறந்து, எதுக்கு இந்த கணக்கு நான் எடுக்கிறேன்னா, சௌபாக்கியத்துல யாருன்னா பிறந்திருந்து அவங்க மீன ராசியாகவோ கும்ப ராசியாகவோ இருந்தா அடிக்க போகுது ஜாக்பாட்டு. ஏன்னா வித்தியாசமான கணக்கு நம்ம எடுப்பது, அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் நான் சௌபாக்கியமே இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே ரிலீஸ் உண்டு. ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரிய லெவலில் ஒரு விஷயம் நடக்க போகுது. அதான் இப்போ சௌபாக்கியம். உங்கள் குடும்பத்தில் யாருன்னா கோவில் வேலை செஞ்சவங்க இருக்காங்களா? கட்டியிருக்காரா? சரி, ஓகே, ரைட். அந்த யோகம் அப்படி வேலை செய்யுமா? யோகத்தை வச்சு இஷ்டியை சொல்லலாம், பரம்பரையை சொல்லலாம். சௌபாக்கியம், சௌபாக்கியம்னா கோவில் சம்மந்தப்பட்டதுமா, கோவில் சம்மந்தப்பட்டது, ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதனா ஒன்று இருக்கும். இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய வரன்கள் அப்படி இருக்கும். மாமனார் கோவில் ட்ரஸ்டியாக இருப்பார், அந்த மாதிரி இருப்பார். சௌபாக்கியம்னா அப்படிதான் இருக்கும். இப்போ சௌபாக்கியம்னா ஜாக்பாட் அடிக்க போகுது. நான் சொல்றேன் இப்போ எப்படி நான் கணக்கு, சரிங்களா? எழுதிட்டீங்களா? குரு சுக்கிரன் யோகி, குரு அவயோகி. ஆனா இப்பயும் சொல்றேன், இப்ப கணக்கு போடுவேன், ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் சொல்லுவேன். அந்த நாள் வரைக்கும் அவங்க என்ன பண்ணும், இந்த சௌபாக்கியத்துல பிறந்தவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்பதான் யோகம். மிஸ் ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்தது சோபனம் யாருன்னா இருக்கீங்களா? சோபனம் இல்லைன்னா அடுத்தது போயிடலாம். சோபனம் யாருன்னா இருக்கீங்களா? சரி, ரைட்டு. அதிகண்டம், அதிகண்ட நாம சந்திரன் யோகி, அவயோகி புதன் எழுதிக்கங்க. அவயோகி வெறும் கண்டம், அது வேற, இது வேற. அதிகண்டம் வேற, கண்டம் வேற. சுகர்மம் யாருன்னா இருக்கீங்களா? சுகர்மம் சித்திர யோகி, அதாவது வந்து செவ்வாய் யோகின்னு எழுதிங்க. யோகி கீழே செவ்வாய், அவயோகி கேது. திருத்தி யாருன்னா இருக்கீங்களா? திருத்தி ராகு யோகி, சுக்கிரன் அவயோகி. திருத்தி யோகத்துல ஒருத்தவங்க பிறந்தாலே பெண்ணால பிரச்சனை வரும். ஏன்னா அவயோகி யாரு? சுக்கிரன். அத்தையால பிரச்சனை வரும். அத்தை, மனைவி, வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள், பூர்வீக சொத்து, இதெல்லாம் என்ன பண்ணும்? பிரச்சனையை கொடுக்கும். சூலம் குரு யோகி, சூரியன் அவயோகி, குரு யோகி. சூலத்துல பிறந்தவங்க பூர்வீக தொட்டு வெளியே வந்தா நல்லா இருப்பாங்க. எழுதுங்க, அதை எழுத வேணாம். பூர்வீக தொட்டு வெளியே வந்தா நல்லா இருப்பேன்னு. குரு யோகி, சூரியன் அவயோகி. வெறும் கண்டம் இருக்குதுன்னா இங்க கண்டம். சனி யோகி, சனி யோகி உங்களுக்கு, சந்திரன் அவயோகி. இப்போ நல்லா கேட்டுங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு இங்க சொன்னா புரியும். இந்த கண்டம் யாரு? வேற யாரு? கண்டமா? வெறும் கண்டமா? நல்லா கேட்டுங்க. இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்குன்னு ஒரு ரொம்ப நுட்பமான கணக்கு இது. இப்போ நீங்க எதுல வந்தீங்க? டூ வீலர்ல வந்தீங்க. நீங்க டூ வீலர் தானா? ரெண்டு பேருமே கண்டமா? வேற யாரா இருக்கீங்களா கண்டம்? எழுதி நில்லுங்க, நீங்களே எழுதி நில்லுங்க. இப்போ இதுல வந்து இந்த மீன ராசி சரியா? இதுல தான் கோச்சார ராகு இருக்காரு. இதுல மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னா 9 நட்சத்திர பாதம் இருக்கு. பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4, மொத்தம் 9 பாதம். இந்த 9 பாதத்தையும் எப்படி வந்துருங்க, எப்படி வாங்க, முக்கியம். இதை வச்சு சொல்லும் போது உங்களுக்கு யோகம், எல்லாரும் யோகத்துக்கும் சொல்ல போறேன், எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏன்னா அதுக்கப்புறம் வராது. கண்டத்தை வச்சு சொன்னா கிளீனா புரியும். எப்படி மேலே வந்துருங்க, நல்லா பாருங்க. இப்போ ராகுன்ற ஒரு கோச்சார கிரகம் இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க போயிடுச்சு. இப்போ ராகு என்ன நட்சத்திரத்துல இருக்கு? உத்திரட்டாதியில இருக்கு. என்ன பாதத்துல இருக்குன்னு பாருங்க கோச்சாரத்துல. இன்னைக்கு டிரான்சிட்ல ஒன்றும் இல்லை, டிரான்சிட்ல போயிட்டு அப்படியே தள்ளினீங்கன்னா ராகு உத்திரட்டாதியில என்ன பாதம் தெரியும். உத்திரட்டாதி 2ஆ 1ஆ? வெறும் பஞ்சாங்கத்துல போங்க, குண்டநெல்லியில போங்க, சைட்ல தள்ளுங்க, கோச்சாரம் வாங்க, காட்டுங்க. புரட்டாதி 4 வந்திருக்கு. 4 டச் ஆயிடுச்சு. 25. ஆமா வைங்க. பூரட்டாதி 4 வந்துருச்சுமா. உத்திரட்டாதி 1ல இருந்து கிராஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு யோகி யாரு? யோகி
சனி. சனி.
இது என்ன நட்சத்திரம்? உத்திரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? இந்த யோகின்ற நட்சத்திரம் நல்லா கேளுங்க. இங்க உத்திரட்டாதியா? விருச்சகத்துல அனுஷம் வரும், கடகத்துல பூசம் வரும். கரெக்டா? கடகத்துல பூசம், விருச்சகத்துல அனுஷம், மீனத்துல உத்திரட்டாதி வருதா? இப்போ நல்லா பாருங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து மேல இது என்ன நட்சத்திரம்னா அவங்களுக்கு யோகி நட்சத்திரம். யோகினா யாரு? யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரம் மேல கோச்சாரத்துல ஒரு கிரகம் என்ன பண்ணுது? டிராவல் பண்ணுது. ராகுன்ற கிரகம் 1 2 3 4, ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 2 மாசம், 4 நட்சத்திர பாதத்துக்கு 8 மாசம் டிராவல் பண்ணிருக்கு.
இந்த 8 மாசம் யோகியோடைய நட்சத்திரத்துல எந்த கிரகம் டிராவல் பண்ணாலும் சரி, எந்த கிரகம் டிராவல் பண்ணாலும் சரி, அது என்ன பண்ணும்? யோகத்தை பண்ணும். யோகத்தை இதை நம்ம மிஸ் பண்ணிட்டா நம்ம தோத்துருவோம். பயங்கரமான இது தெரியாம தான் நிறைய விஷயங்கள் நம்ம தோத்து போயிடுறோம். இப்ப இவருமே மீனராசி தான், ராகு சந்திரன் காம்பினேஷன் தான், கஷ்டம் தான். அந்த கஷ்டத்துக்குள்ள ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்குல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வெளிநாடு முயற்சி செய்வது, கருத்தரிப்பு மையம் செல்வது, விஷமுறிவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பது, ஏற்றுமதி செய்வது, இறக்குமதி செய்வது. இப்ப இந்த கடைசி 8 மாசத்தை இவங்க விட்டுட்டாங்கன்னா மறுபடியும் இந்த ராகு இங்க இருந்து விருச்சகத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா வேற எந்த டிரான்சிட்ல கிரகம் வராது. மாசம் மாசம் சூரியன் போகும், சந்திரன் போகும், சுக்கிரன் போகும். கரெக்டுங்களா? அப்போ நல்ல மேஜரான கிரகங்கள் வருவதற்கு நாட்கள் ஆகும். ஏன்னா இப்ப சனி வரப்போறாரு. என்ன வரப்போறாரு? இங்க இருக்கிற டிரான்சிட்ல இருக்க சனி இப்படி வந்து மறுபடியும் உத்திரட்டாதியில சனி சஞ்சரிக்க போறாரு. அப்போ நிறைய மாற்றம் நடக்கும் சனி சார்ந்த விஷயங்கள். இப்ப புரிஞ்சுதுங்களா? விருத்தி யாருமா? விருத்தி, விருத்தி யோகம் யாரு? புதன் யோகி. உங்களுக்கு புதன் எழுதிங்க, யோகி கீழே புதன், அவயோகி கீழே செவ்வாய். துருவம் யாரு? துருவம், துருவம் எழுதிக்குமா. கேது யோகி, யோகி கீழே கேதுன்னு எழுதுங்க. அவயோகி கீழே ராகுன்னு எழுதுங்க. வியாக்காதம் யாரு இருக்கா? எழுதிங்க. சுக்கிரன் யோகி, குரு அவயோகி. சுக்கிரன் யோகி, குரு அவயோகி. அர்ஷணம் யாருன்னா இருக்கீங்களா? அர்ஷணம் இருக்கீங்களாமா? அர்ஷணமா? சூரியன் யோகிமா, சனி அவயோகி. யோகி கீழே சூரியன், அவயோகி கீழே சனி. வஜ்ரம், வஜ்ரம் எழுதிங்க. யோகி சந்திரன், புதன் அவயோகி. சித்தி இருக்கீங்களா? செவ்வாய் யோகி, அவயோகி கேது. வியாதி பாதம் இருக்கீங்களா? மா வியாக்காதம் வேற, வியாதி பாதம் வேற. வியாதி பாதம் இருக்கீங்களா? என்னது வியாதி பாதமா? ஒன்னே ஒண்ணு. இப்போ வியாதி பாதம் யோகி ராகு, சுக்கிரன் அவயோகி. சுக்கிரன் அவயோகினாலே வீடுதான் பிரச்சனை. வரியான்னு இருக்கீங்களா? வரியானமா? குரு யோகிமா, சூரியன் அவயோகி.
பரிகம் இருக்கீங்களா? பரிகம் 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 எழுதிக்கிங்கம்மா. சனி யோகி, சந்திரன் அவயோகி. சிவம் இருக்கீங்களா? சிவம் யோகி புதன், அவயோகி செவ்வாய். சித்தம் இருக்கீங்களா? சித்தம் சித்தம் இருக்கீங்களாமா? கிடையாதுல்ல. சாத்தியம், சித்தம் சாத்தியம் யாரும் இல்ல. சுபம், சுப்பிரம், சுப்பிரம், பிராமியம், பிராமியம் எழுதிக்க. மிருகசீரிடம் செவ்வாய் யோகி, செவ்வாய் யோகி, கேது அவயோகி. ஒரு யோகம் மட்டும் இரண்டு பேர்களை கொண்டது. அது வந்து மகேந்திரம் வரும் சில சாப்டர்ல, மகேந்திரம். சில சாப்டர்ல ஐந்திரம் வரும். கன்ஃபியூஷன் ஆயிடுங்க. ஐந்திரம் அல்லது மகேந்திரம் ரெண்டுமே ஒரே யோகம் தான். அது வந்து யோகி ராகு, அவயோகி சுக்கிரன். அவயோகினது சுக்கிரன். வைத்திருதி, வைத்திருதி இருக்கீங்களா? குரு யோகி, அவயோகி சூரியன். குரு யோகி, அவயோகி சூரியன். குரு யோகி, அவயோகி சூரியன் எழுதிட்டீங்களா?